பிரசன்டேஷன் கான்ட்ரவர்சி, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
என்னுடைய கருத்து, இந்தியாவுடைய behaviour is very bad. I will never accept politics in cricket or any sports. பிளேயர்ஸ்க்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? Pakistan has done a mistake, but it is not a time, this not a place to show our anger. தேவையில்லாத கான்ட்ரவர்சி. அவங்களும் மிஸ்பிஹேவ் பண்றாங்க. பாகிஸ்தான் ஹேண்ட் ஷேக் பண்ணாம முதல்ல இருந்தது, அதுக்கப்புறம் வந்து ரைவல்ரியே இல்லாம என்ன போட்டு ஒரு ஹார்ட் கமெண்ட் கொடுத்தது, இதெல்லாம் தேவையில்லாத பாலிடிக்ஸ். எல்லாத்துலயும் அவர் இன்வால்வ் பண்ணியிருக்காரு. அவர் கேப்டனா அவர் தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு அதெல்லாம்.
வெற்றி பெற்றா வந்து எல்லாருமே கேப்டனா தான் வந்து பெருசா கொண்டாடுவாங்க. பட் இங்க கௌதம் கம்பீரை தான் நிறைய கொண்டாடுறாங்க.
அதுக்கு முக்கியமான காரணம் வந்து சூரியகுமார் யாதவோடைய ஃபார்ம், பேட்டிங் ஃபார்ம். வசீம் அக்ரம் அவர் சொன்னாரு, ஹரீஷ் ராவத் வந்து is a run machine as a bowler அப்படின்னாரு. எவ்வளவு ஒரு கேவலமான கமெண்ட் பாருங்க. Tilak Varma has become establish himself as a match winner. Hero of the day was Tilak Varma and Kuldeep Yadav. Asia Cup worthy champion Indian team. அது எதுக்கு சொல்றேன்னா, 7 மேட்ச் ஆடி 7 மேட்சும் ஜெயிச்சிட்டாங்க.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். நேத்தி இந்தியா வெற்றி பெற்றுட்டாங்க. இதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக நம்ம கூட கல்யாண் சார் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ்.
எப்படி சார் மேட்ச் உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸுக்கு ஈக்குவலா போச்சா இல்ல எப்படி?
ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனுக்கு மேலேயே போச்சு. நல்லா பாகிஸ்தான் ஓரளவுக்கு நல்லா ஃபைட் பண்ணாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, இந்தியா வெற்றி பெற்றாங்க, மகிழ்ச்சி. Congratulations to Gautam Gambhir and SKY captain and entire team. அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. அண்டு ஒரு worthy champions, Asia Cup worthy champion Indian team. அது எதுக்கு சொல்கிறேன்னா, 7 மேட்ச் ஆடி 7 மேட்சும் ஜெயிச்சிட்டாங்க. அண்டு ஆல்மோஸ்ட் 5 மேட்ச் வந்து கம்ஃபர்டபுள் ஈஸி வின். ஸ்ரீலங்கா இது அதுவும் ஒரு பெருமை தான். ஒரு அவ்வளோ டஃப்பாக வந்துட்டு அது தோக்குற மேட்சை டை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சூப்பர் ஓவர் ஆடி ஜெயிக்கிறது, அதுவும் பிஃபோர் ஃபைனல். அது வந்து ஃபைனல் என்டர் பண்ணிட்டோம். இருந்தாலும் அது வந்து 6 மேட்ச் 5 மேட்ச் ஜெயிச்சிருக்கு, 6வது மேட்ச் தோத்துருந்தா அது ஒரு நமக்கு ஒரு பெரிய டேம்பனிங் ஆயிருக்கும் அந்த மொமெண்டத்தில். அதையும் விடாமல் அதையும் பிடிச்சி ஃபைனல் வந்து அதுவும் வந்து 113 ரன்னு ஒரு விக்கெட்டு இருக்கிற ஸ்கோர்லேருந்து 146 ரன்னில் பண்டில் பண்ணுறது, அதுவும் 5 பால் வேஸ்ட் பண்ணிட்டாங்க அவங்க. இந்த அளவுக்கு ஒரு ஒரு டாமினேட்டிங் வின். அதனால தான் வர்த்தி சாம்பியன்.
ஆனா இங்க ஒரு புதுசா ஒரு விஷயம் நடக்குதே சார். இப்போ இத வெற்றி பெற்றா வந்து எல்லாருமே கேப்டனா தான் வந்து பெருசா கொண்டாடுவாங்க. பட் இங்க மாறி அப்படியே வந்து கௌதம் கம்பீரை தான் நிறைய கொண்டாடுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதுக்கு முக்கியமான காரணம் வந்து கௌதம் அவர் சூரியகுமார் யாதவோடைய ஃபார்ம், பேட்டிங் ஃபார்ம். எந்த மேட்ச்லையும் சரியா ரொம்ப ஏதோ ஒரு ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் மேட்ச்ல 47 not out அடிச்சாரு. அதுக்கப்புறம் எதுவுமே அடிக்கல, எதுவுமே அதுவும் சிங்கிள் டிஜிட்டை கூட தாண்டல அவர். இந்த மேட்ச் அதுவும் ஃபைனலில் வந்து இதே மாதிரி குரூஷியல் மேட்ச்சில் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்காரு. 202 செட் பண்ணச்சாவும் அவருடைய கான்ட்ரிபியூஷன் ஒன்றுமே இல்லை. And most of the matches one sided match. அவருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து ஈவன் அஸ் அ கேப்டன் நம்ம சொன்னோம், எந்த மேட்சுமே சேலஞ்சிங் இல்லை. அதனால ஸ்கையோட கேப்டன்சியை பற்றி நம்ம டாக்டிக்கல் இதை பற்றி நம்மளால சொல்றதுக்கே ஒன்றும் இல்லை, அசஸ் பண்ணுறதுக்கே ஒன்றும் இல்லைன்னு அதான் உண்மை. அதனால அவர் வந்து ஒரு சூரியகுமார் யாதவுடைய ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து எலிவேட் ஆகல, எதுலேயுமே பேட்டிங்லேயும் எலிவேட் ஆகல, அவருடைய கேப்டன்சிலையும் எலிவேட் ஆகல. அது தவிர அவர் பண்ண கமெண்ட்ஸ் எல்லாம் அவர் வந்து அது பாலிடிக்ஸ் போக வேண்டாம். நம்ம பாகிஸ்தான் ஹேண்ட் ஷேக் பண்ணாமல் முதல்ல இருந்தது, அதுக்கப்புறம் வந்து ரைவல்ரியே இல்லாமல் என்ன போட்டு ஒரு ஹார்ட் கமெண்ட் கொடுத்தது. நேற்று கூட கப்பு ரிசீவ் பண்ணாமல் இவர் வந்து ஏஷியன் கவுல் சேர்மன் வந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு பிரசிடென்ட் அவர் தான் கொடுப்பாரு. அது வந்து மேண்டேட்ரி, அது வந்து அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் தேவையில்லாத பாலிடிக்ஸ் எல்லாத்துலையும் அவர் இன்வால்வ் பண்ணியிருக்காரு. அவர் கேப்டனாக அவர் தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் கௌதம் கம்பீருடைய ரெக்கமெண்டேஷன்ல தான் பண்ணியிருப்பார், அவருடைய அக்செப்டன்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பார். இருந்தாலும் இவர் தான் வந்து ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்தார். அதனால அவருக்கு வந்து இந்த வாட்டி அவருடைய பேர் கிடைக்கல. அவருக்கு அவர் கிடைக்க வேண்டிய, அவர் தான் கேப்டனுடைய பர்ஃபார்மன்ஸை வந்து நம்ம பாராட்டியானோம், நம்ம கங்க்ராச்சுலேட் பண்ணியாச்சும் நம்ம கூட பண்ணோம். Congratulation Gautam Gambhir, congratulation Suryakumar Yadav and team players. அப்புறம் தேர்டு. அதனால அதுல வந்து இந்த மாதிரி அவருடைய தேவையில்லாத ஒரு கமெண்ட்ஸு, தேவையில்லாத ஒரு இதெல்லாம் தான் அவருடைய இந்த சுச்சுவேஷனுக்கு ரீசன் அப்படின்னு என்னுடைய ஃபீலிங்.
ஓகே சார், அதே போல நம்ம ஃபைன் டியூன் பண்ண வேண்டியது என்னவா இருக்கு? நீங்க பார்த்த வரைக்கும் இந்தியா டீம் வந்து ஃபுல்லாவே கிரேட் இல்லைல்ல, கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குல்ல. ஏன்னா இப்போ அடுத்து பார்த்தா வேர்ல்ட் கப் வேற வருது. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்துல என்ன மாதிரியான ஃபைன் டியூன் வந்து இந்தியாவுக்கு தேவை?
ஃபைன் டியூன் வந்து opening pair Abhishek Sharma is in top form, contribution அவர் தான் மேக்ஸிமம் இந்த டோர்னமெண்ட்டில். அவருக்கு புதுசாக வந்து சுப்மான் கில் ஓப்பனிங்காக வந்திருக்காரு. அவர் எதிர்பார்த்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணல, பட் அவருக்கு கிளாஸ் இருக்குது. அவருடைய reputation is very high. He has got enough talents and ability. அதை வந்து அவர் வந்து ரெகுலராக கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். அவரை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க வந்து they are இப்போவே பாருங்க, சூரியகுமார் யாதவ் ஃபார்ம் அடுத்தது அதான் வரப்போகிறேன். ஸ்கையுடைய ஃபார்ம் is dipping. அதனால அவருடைய நீங்கள் தான் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன், அடுத்த இதுவே எடுத்துருவீங்கன்னு அந்த அளவுக்கு இருக்காதுன்னு எனக்கும் ஒன்றும் ஃபீலிங். அவர் டோர்னமெண்ட் வின் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ரெண்டு ரெண்டு டோர்னமெண்ட்டாக சரியாக ஃபார்மில் இல்லை பேட்டிங்கில். அதனால அவர் மேலே கொஞ்சம் கேள்விக்குறி வர ஆரம்பிச்சிருது. அவர் கேள்விக்குறி வர ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவருக்கு சுப்மான் கில் யாதவ், சுப்மான் கில்க்கு தான் ரொம்ப சான்சஸ் அதிகம். ஏன்னா அவர் தான் அடுத்த கேப்டன். அன்லெஸ் இவர் சுப்மான் கில் இன்ஜூர்ட் ஆனாலோ இல்லைன்னா ரொம்ப ரொம்ப மோசமான ஃபார்ம்ல இருந்தாலோ அவர் தான் கேப்டனுக்கு வைஸ் கேப்டனை நாமினேட் பண்ணதில் காமிச்சிட்டாங்க. அவுட் ஆஃப் the வேலை எங்கேருந்தோ கொண்டு வந்து வைஸ் கேப்டனை போட்டிருக்காங்க. அது சாதாரண மூவ் இல்லை. அது வந்து நாங்கள் என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத செலக்டர்ஸ் கரெக்டாக போட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஃபார்ம் அவர் வந்து not a bad form. ரொம்ப 47 அடிச்சார், ஒரு 20 30 அடிச்சார், 29 30 அடிச்சார். ஒன்று ரெண்டு இன்னிங்ஸு ரொம்ப டோட்டல் ஃபெயிலியர். நேற்று கூட நல்லா ஆடிட்டு இருக்குச்சே, அவுட் ஆஃப் the இதில் அவுட் ஆயிட்டாரு. ஸோ அதனால் அவர் வந்து அவருடைய ஃபார்ம் வந்து கொஞ்சம் ஒரி, பட் அவருடைய class and talents and ability is well known. அவரை வந்து அவர் மேலே நம்பிக்கை வைப்பாங்க. அதனால அது ஒன்று ஃபைன் டியூன் பண்ணணும். ஓப்பனிங் பேர் கன்சிஸ்டண்ட்டாக நல்லா ஸ்டார்ட் கொடுக்குற ஒரு பேராக வந்து டெவலப் ஆகணும். ரெண்டு பேரும் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் பஞ்சாப்காரவங்க, ரெண்டு பேரும் ஒரு வருஷம் கேப்பில் தான் அண்டர் 19 அண்டர் 16லாம் ஆனவங்க. அதனால அவங்களுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ரெண்டு பேருமே நல்ல டேலண்டட் கிரிக்கெட்டர்ஸ். அவர் வந்து is typical T20 cricketer. அவர் வந்து அவரோட இவர் கம்பேர் பண்ணக்கூடாது, அவரை மாதிரி இவர் அடிக்க முடியாது. பட் இவர் வந்து is more class batsman, stylish batsman, but is always capable of scoring runs. அவர் வந்து ஒரு 125 130 strike rate கன்சிஸ்டண்டாக ஆடினா அந்த அளவுக்கு இவரால் ஆட முடியாது. பட் இவர் வந்து அட்லீஸ்ட் ஒரு மேட்சுக்கு மேட்ச் 50 ரன் 60 ரன் பார்ட்னர்ஷிப்பு. அவர் சரியாக ஆடாத போது இவர் வந்து இவரால் கொஞ்சம் காம்பன்சேட் பண்ணி ஆடணும். அதே மாதிரி இந்த பேர் இருக்கணும். அதுக்கு ஃபர்தராக ஓப்பனிங் யாராவது ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா ஜெய்ஷ்வாலை தான் கொண்டு வரணும். சஞ்சு சாம்சனை திருப்பி ஓப்பனிங் இருக்குவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா சஞ்சு சாம்சனு ரிஷப் பந்த் வந்தால் அவருக்கு பிளேஸ் வந்து கொஞ்சம் கேள்விக்குறி ஆகிடும். செகண்ட் விக்கெட் கீப்பர் ஆகிடுவார் அவரே, பேக்கப் விக்கெட் கீப்பராக தான் ஆயிடுவார். அவருடைய பிளேஸே டீம்ல வந்ததுக்கு காரணமே ரிஷப் பந்தோட இன்ஜுரி தான். ரிஷப் பந்த் போன T20 world cup Rishabh Pant தான் விக்கெட் கீப்பர். அவருடைய கான்ட்ரிபியூஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது ஒன்று. அண்டு போலிங் அட்டாக் அஃப்கோர்ஸ் இது வந்து typical Dubai wicket, slow wicket. ஆனால் மூணு ஸ்பின்னர் வச்சு சமாளிச்சிட்டோம். மூணாவது சீமர் இப்போ வந்து இப்போ அண்ணா மாதிரி ஆடி முடியாது. ரெண்டு சீமர், அதுவும் ரெண்டாவது சீமர் வந்து ordinary medium pacer batting allrounder வச்சு ஆடி இருக்கோம். அதே மாதிரிலாம் எல்லா எந்த டோர்னமெண்ட்லையும் ஆட, இந்தியாவில் ஆடுற டோர்னமெண்ட்ல கூட ஆட முடியாது. ஸோ தேர்ட் சீமர் ஹர்ஷித் ராணாவை இந்த வாட்டி எடுத்துன்னு போயிருக்காங்க. அவர் வந்து அந்த அந்த குளோபல் டோர்னமெண்ட் லெவலில் ஒரு பெரிய ஷைன் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ முகமது சிராஜியை கொண்டு வர போறாங்களா அந்த பிளேஸ்க்கு, இல்லைன்னு வேற ஏதாவது ஃபாஸ்ட் பவுலர் அர்ஷ்தீப் சிங் இருக்காரு. அர்ஷ்தீப் சிங், பும்ரா அண்ட் தேர்ட் சீமர், நல்ல சீமர். தேர்ட் சீமர் ஆடச்சேவும் நல்லா போடணும், இல்லைன்னா ரெண்டாவது சீமருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கச்சேவும் நல்லா போடணும். அந்த மாதிரி ஒரு தேர்ட் சீமரை நம்ம ஃபைன் நல்லா கொண்டு வரணும், டெவலப் பண்ணணும். Spin attack is very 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 well settled. இந்த மூணு ஸ்பின்னர் தான், இந்த மூணு ஸ்பின்னர், அந்த அதில் ரெண்டு ஆல்ரவுண்டர். அதனால ஒன்றும் அதில் வந்து பெரிய பிரச்சனையே இல்லை. அண்டு மீதியெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரிஞ்சு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பர்டிகுலர்லி சுப்மான் கில்லுடைய ஃபார்ம், கேப்டனுடைய form, captain should perform. Captain perform பண்ணலன்னு என்ன பண்ணுவாங்கன்னா ஜெய்ஸ்வால் ஓப்பனிங் இறக்கிட்டு சுப்மான் கில்ல ஒன் டவுன் இறக்கிட்டு கேப்டனா போட்டு அப்படி கொண்டு போயிடுவாங்க. அந்த பேக்கப் பிளானிங் தான் இருக்கும். Rinku Singh is a very good backup. அவர் வந்து continue to be a backup player. Tilak Varma has become establish himself as a match winner. நம்ம பேசணும் திலக் வர்மாவில் எனக்கு எப்பவுமே நம்பிக்கை உண்டு. நான் சொன்ன நிறைய பார்த்துருக்கேன் அவரை. பவுலிங் கூட போட்டால் நல்லா போடுவான்னு சொன்னேன். நேற்று கூட ஒரு ஓவர் போட்டார், நல்லா போட்டார். ஸோ அதனால நமக்கு திலக் வர்மாவுடைய ஃபார்ம், திலக் வர்மாவுடைய பர்ஃபார்மன்ஸ் நமக்கு வந்து பெரிய பூஸ்ட் இந்தியன் கிரிக்கெட்டுக்கு.
ஓகே சார். இப்போ அதே போல இந்த காம்பினேஷன்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்களே சார், பிளேயர்ஸ்க்கு வந்து இஷ்டத்துக்கு பொசிஷன்ஸ் வந்து மாற, ஆல்ரெடி ஒரு வீடியோலேயே நம்ம வந்து கேட்கும்போது நீங்க சொன்னீங்க இப்படிதான் இனிமேல் இருக்க போகுது அப்படிங்கிறது. பட் அந்த பிளேயருக்கு என்ன ரோல்னு தெரியாம அது ரொம்ப சிரமமா இருக்காதா?
பிளேயர் ரோல் வந்து நம்ம வெளியில பார்க்கச்சு அப்படி தெரியாம இருக்கு. அவங்க முதல்ல சொல்லியிருப்பாங்க, டக் அவுட்லயே சொல்லியிருப்பாங்க. முதல்ல என்ன வந்து அன்னைக்கு சிவம் துபே ஒன்றை நினைச்சு ஸ்பின்னர் ஆடுறான், நீ வந்து ஆடினா நல்லா இருக்குமா, நீ ஸ்பின்னர் நல்லா அடிப்ப அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால I don't think there is any controversy about it. நேற்று பாருங்க, பாண்டியா வந்து வாஸ் அன்ஃபிட், இன்ஜூர்டு. அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாரு? நார்மலா எந்த 90% of the team management என்ன பண்ணியிருப்பாங்க, இவரை வந்து இந்த லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் அவர் வந்து இப்போ மேட்ச் வின்னிங் பர்ஃபார்மன்ஸ் அந்த இதில் சூப்பர் ஓவரில் ஹர்ஷ்தீப் சிங்கை அவரை தான் எடுத்துருக்கணும். ஏன்னா நமக்கு வந்து செகண்ட் சீமர் வேணும். இவரும் பாண்டியா சீமும் போடுறாரு, பேட்டிங் போடுறாரு. இவரால் பேட்டிங் படிக்க மாட்டேன், seam bowling is very important நினச்சி அவரை தான் எடுத்திருப்பாங்க. இவங்க தைரியமா சிவம் துபேவை செகண்ட் சீமரா யூஸ் பண்ணிக்கலாம், தேவையா இருந்தால் 4 ஓவரும் போட வைக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு பேட்டிங்கை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஏன்னா ஃபைனல்ங்கிறது சேஸ் பண்ணச்சே ஒரு நம்பர் 7க்கு அப்புறம் பேட்டிங் இல்லைன்னா பெரிய பிரச்சனையா போயிடுங்கிற ஒரு அழகான ஒரு பாசிட்டிவ் திங்கிங்ல கரெக்டாக வந்து ரிங்கு சிங் எடுத்தாங்க. ரிங்கு சிங் கான்ட்ரிபியூஷன் பெரிய பெரிய விஷயம், பெரிய மேஜரா இல்லை. பட்டு இன்னும் டைட்டாக போயிருந்தா அவரோட கான்ட்ரிபியூஷன் இன்னும் மோர் விசிபிளாக தெரிஞ்சிருக்கும். அதே சமயத்தில் அவர் வரச்சே, அவர் ஆடச்சே ஒரு இன்னும் ரன் இருக்கு அப்படின்னோடனே ஒரு ஃபோர் அடிச்சிட்டாரு. அவர் ஒருவேளை ஒரு டாட் பால் ஆடி இருந்தாலோ ஒரு அவுட் ஆயிருந்தாலோ இன்னும் கிரைசஸ் டீப்பாக தான் இருக்கும். இன்னும் 3 பால் தான் இருக்கு. அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் அவர் என்ன ஆடுவார், அவர் ஒரு டாட் பால் ஆடினான்னு போச்சு. அதனால அவர் வந்து அவர் ஜாபை கரெக்டாக பண்ணிட்டாரு. கேஷுவலாக ஃபோர் அடிச்சுட்டு ஒரு துளி கூட டென்ஷன் ஏற்றிக்காம கூலாக அழகாக ஆடினாரு. But the hero of the day was Tilak Varma and Kuldeep Yadav. Kuldeep யாதவோட ஒரு ஓவரில் 3 விக்கெட் எடுத்தது, டீமோடைய பாகிஸ்தான் டீம் பொசிஷனே டில்ட் பண்ணுது. அதே மாதிரி இவருடைய batting right from the first ball Tilak Varma cool, composed and very calm and பிரமாதமாக பிளான் பண்ணி ஆடினாரு. அவருடைய பேட்டிங் வந்து one of the best in a global final tournament, final match.
Okay sir. இப்போ நம்ம பாகிஸ்தானை பத்தி பார்க்கும்போது ஒரு நல்ல ஓப்பனிங் கொடுத்தாங்க. பட் ஆனால் அதை வந்து அவங்க கரெக்டாக கொண்டு போகல. ஏன்னா 33 ரன்னுக்கு 9 விக்கெட் இழந்திருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க எங்க கோட்டை விடுறாங்க?
Quota irresponsible batting, absolutely reckless பேட்டிங்னு வாங்களேன். அது 113 ரன் ஒரு விக்கெட் வந்ததுக்கப்புறம் ஒரு எண்டில் அடிச்சுட்டு இன்னொரு எண்டில் ஸ்டெடியாக ஆடிட்டு கடைசி 2 ஓவரில் திருப்பி அட்டாக் பண்ணிட்டு 170 180 ஈஸியாக அடிச்சிருக்கலாம் மினிமம். அவங்க நேற்று கிடைச்ச ஸ்டார்ட்டுக்கு 10 ஓவர் போது இருக்கிற ஒரு ஸ்கோருக்கு 200 ரன் அடிச்சிருக்கணும். If not 200, 175லேருந்து 180 ரன் தான் அடிச்சிருக்கணும். Anything above 170 in final would have been very tough. அதில் கோட்டை விட்டாங்க. ரெண்டாவது கோட்டை விட்டது bowling and particularly captaincy. Very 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 ordinary captaincy நேத்தி. அந்த கேப்டன் வந்து அவரே ஒரு ஸ்பின்னர், பிச்சு ஸ்லோ பிச்சு, ஸ்பின்னுக்கு தான் நல்லா இந்தியா இந்தியா வந்து ஸ்பின்னர்ஸ்ல 8 விக்கெட்ஸ் எடுத்திருக்காங்க. இவங்களும் ஸ்பின்னர்ஸ் தான் அடுத்த விக்கெட் எடுத்துட்டு இருக்காங்க. ஸ்பின்னர்ஸ் நல்லா போட்டுட்டு இருக்காங்க, கண்டெயின் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. இவர் வந்து ஒரு ஓவர் வந்து கூட போடல. போலிங் சேஞ்சை வந்து எராட்டிக்கா பண்ணார். Bowling changes very ordinary and அவர் பாடி லாங்குவேஜே நல்லா இல்லை. அவர் வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷனை தாண்டி நம்ம கொஞ்சம் ஈஸியாக ஆட ஆரம்பிச்சு அவர் வந்து டிப் ஆயிட்டாரு. So poor captaincy by Pakistan and of course final arch rival, அந்த ஒரு டென்ஷன்ல அவங்க வந்து they lost the battle.
இப்போ ஹாரிஸ் ராஃப் வந்துட்டு நேற்று எவ்வளவு பெரிய சொதப்பல்னு நினைக்கிறீங்க சார்?
ஹரிஷ் ராவ் நீங்க கேட்டீங்களான்னு தெரியல. வசீம் அக்ரம் அண்ட் ரவி சாஸ்திரி ரிவ்யூ, பும்ரா ஒய்ஃபோட ரிவ்யூ பண்றாங்க. நேற்று அந்த ப்ரெசன்டேஷன்லனால அவங்க எக்ஸ்டெண்டடாக பேசிட்டே இருந்தாங்க. நானும் வந்து ப்ரெசன்டேஷன் வரும் அப்படின்னு நினச்சிட்டு நார்மலாக உடனே அணைச்சிடுவான், தூங்கிட்டு போயிடுவான். நான் 12 மணி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அவர் சொன்னார், ஹரிஷ் ராவத் வந்து is a run machine as a bowler அப்படின்னாரு. எவ்வளோ ஒரு கேவலமான கமெண்ட் பாருங்க. அவர் அதை பற்றி நிறைய கமெண்ட் பண்ணாரு. அவர் வந்து I think Harish Rawat எடுக்கக்கூடாதுன்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு போல இருக்கு, டீம்ல எடுத்து தப்புன்னு. நான் கூட வக்கார் யூனிவர்சிட்டி கூட சொல்லிட்டே இருப்பேன். வக்கார் யூனிவர்சிட்டி டீமை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காரு கோச்சா. ஒரு 2-3 தடவை கோச்சா இருந்துட்டாரு கேப் லாஸ்ட் 4 இயர்ஸ்ல. இப்போ கூட 2023க்கு முன்னாடி அவர் தான் கோச்சா இருந்தாரு. நான் கூட சொன்னா அவர் என்ன, அவர் வந்து I think is not playing அங்கே. அவ பாகிஸ்தான் லோக்கல் டோர்னமெண்ட் இருக்கு இல்லையா, அவருடைய நேஷனல் சாம்பியன்ஷிப்பாக இருக்கட்டும் இல்லைன்னா லீகாக இருக்கட்டும், அதில் வந்து கன்சிஸ்டன்ட் ஆடுறதில்ல. ஏதோ ஒரு 2 மேட்ச் 3 மேட்ச் ஆடிட்டு யூகேலேயும் எங்கே இருக்கார் போல இருக்கு. இதே மாதிரி ஆடாதவங்களுக்கு ரிதமே இல்லை. அவர் சொல்றாரு, நம்ம பார்க்குறோம் அவருக்கு ரிதமே இல்லை. 2-3 தடவை கீழே விழுறாரு போலிங் போட்டுட்டு ரன்னப்பில், திருப்பி திருப்பி ரன்னப் மிஸ் பண்ணிட்டு போறாரு. இதே மாதிரி போலர் எப்படி ஒரு பெரிய டோர்னமெண்ட்ல, அதுவும் இந்தியா மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ட் அண்ட் டேலண்டட் டீமை வந்து எப்படி ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு கிரிட்டிசைஸ் பண்ணாரு. ஸோ ஹரிஷ் ராவத் ரொம்ப ரொம்ப மகா பேத்தல். ரொம்ப அவருடைய performance is very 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 substandard. அது எப்படி அவரை வந்து ஆடுறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அவரை தப்பு தான், அது பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க அந்த விஷயத்திலேயே.
ஏன்னா நேத்து அவர் அந்த 15வது ஓவர் வீசினது தான் வந்து ரொம்ப பெரிய டேர்னிங் பாயிண்டா இருந்துச்சு. திலக் வர்மாக்கு ஒரு பெரிய பூஸ்டும் கொடுத்துச்சு.
சிக்ஸர் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் பால்ல ஒரு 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 2 ரன் ஒரு ரன்னுக்கு மேல கொடுக்காம இருந்தா பெரிய ஒரு இது போகாம இருக்குன்னு பார்த்தா கரெக்டா ஒரு சிக்ஸர் கொடுத்தாரு. கரெக்டா ஃபுல் டாஸ் போட்டாரு. மொதல் 5 பால் நல்லா போட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்த அதுக்கு அடுத்த ரொம்ப படு மோசமா போட்டாரு அவரு. அதான் யாராவது ஒருத்தர் அப்படிதான் இருப்பாங்க, அது எல்லா டீம்லயும் அப்படி யாராவது தான். இவங்க வந்து அவர் வந்து தெரிஞ்சுட்டே அப்படி வந்து அவர் ஒரு ரெகுலரா யூஸ் பண்ணியிருக்காங்க. அவருக்கு பேஸ் இருக்கு, பேச வச்சுன்னு ரேட்டில் பண்ணலாம். அதெல்லாம் T20லலாம் ஒரு ஷார்ட் பால் ஒரு பேச வச்சு ரேட்டில் பண்றதுலாம் நடக்காத காரியம்.
திரும்பி பாபர் அசாம் கிட்ட போவாங்களா? பாபர் அசாம் ரிஸ்வான் கிட்ட
வேற வழியில் இந்த டோர்னமெண்ட் ஜெயிக்கல.
ஸோ ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் யாரும் யாரும் பேட்டிங்கில் யாரும் பெரிய ஷைன் பண்ணலையே எந்த லெவல்லையும், எக்ஸப்ட் அந்த ஃபர்ஹான் ஓப்பனிங் பேட்ஸ்மேன். அவர் தான் ஓரளவுக்கு ரெண்டு தடவை இந்தியா வைத்து நல்லா ஆடிருக்காரு, இன்னொரு இன்னிங்ஸ் நல்லா ஆடிருக்காரு. அண்ட் கேப்டனே இப்போ வந்து ப்ரெஷர், அதுவும் இந்தியா வைத்து தோத்துருக்காருன்னா அங்கே பாகிஸ்தானில் ஒரு கத்தி எடுத்து குத்தாத குறை தான் அவங்களுக்கு. ஸோ சல்மான் நாகாவே வந்து அவங்க திருப்பி not only as a captain, even as a பிளேயராக ரிட்டர்ன் பண்ணுவாங்களா டவுட்டு. அவர் வந்து டோர்னமெண்ட்ல ஓவரே போடல. அவர் இந்தியா வித்து இந்த நேற்று இல்லை, அதில் ஏதோ ஒரு ஓவர் ஏதோ நடுவில் ஒரு ஏதோ ஒரு மேட்ச்சில் போட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் போலிங்கும் போட மாட்டேங்கிறார். அவர் வந்து மெயின் ஸ்ட்ரென்த்தே அவர் வந்து ஆல்ரவுண்டர்னு எடுத்திருக்காங்க. நம்பர் 5ல பேட் பண்றாரு and he can bowl 4 overs. நிறைய டோர்னமெண்ட் இதுக்கு முன்னாடி மேட்சஸ்ல அண்டர் அதர் கேப்டன்ஸ் 3 ஓவர் 4 ஓவருக்கு ரெகுலராக போட்டிருக்காரு. எதனால போடல? அவர் வந்து ஒரு கேப்டன் ஆன உடனே அவருக்கே டென்ஷன் முடியாம போலிங் போடாம இருக்காராங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு. அதனால இப்போ கேப்டனை மாத்துறதுன்னா யாரை திருப்பி இன்னொரு யங் கேப்டனை கொண்டு வரதுக்கு பதிலாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சீசன்டு பிளேயர் லைக் இவரே கொண்டு வரலாம் அப்படின்னு தான் ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ டீம் வந்து பழைய ரெண்டு பிளேயர்ஸும் வரதுக்கு சான்சஸ் தான் இருக்கு இப்போ. ஏன்னா அவங்க இல்லைன்னா பெரிய லெவலில் கம்பீட் பண்ண முடியாதுன்னு தான் தோன்றுறது. அதுவும் வேர்ல்ட் கப்லலாம் வந்து they need experience cricketer, they need a cricketer who can take the battle to opponent. அது டெஃபினட்டாக என்னுடைய டவுட்டை தான்.
அதுக்கப்புறம் பார்த்தா இந்த பிரசன்டேஷன் கான்ட்ரவர்சி, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
என்னுடைய கருத்து, இந்தியாவுடைய behaviour is very bad. I will never accept politics in cricket or any sports. தேவையில்லாத கான்ட்ரவர்சி அது வந்து, அதுவும் கப்பை வந்து வாங்கிக்காமல் இருக்கிறது ரொம்ப தேவையில்லாத விஷயம். அதுவும் ஒரு கிரிக்கெட் கேப்டன் வந்து ஒரு இந்த இடத்துல வந்து ஒரு கிரவுண்டில் ஒரு ஸ்டேடியத்தில் ஒரு இவ்வளோ பேர் இல்லை, கோடிக்கணக்கான டிவி வியூவர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிற இடத்துல வந்து இப்படி பிஹேவ் பண்ணது ரொம்ப ரொம்ப ஆக்வர்டாக இருக்குது. இது யார், இது யாரோட ஐடியா, யார் இதுன்னு தெரில. அது என்ன இவங்களா போய் வந்து இது பண்ணாங்க? பிளேயர்ஸ்க்கு அதுக்கும் என்ன சம்பந்தம்? Pakistan has done a mistake, but it is not a time, this not a place to show our anger. தேவையில்லாத கான்ட்ரவர்சி, அவங்களும் மிஸ்பிஹேவ் பண்றாங்க. இது நம்ம ஆரம்பிச்சோம் அவன் பண்றான், நம்ம அவன் பண்றான் நம்ம பண்றோம் அப்படிங்கிறதெல்லாம் இது வந்து எந்த ஸ்போர்ட்ஸுக்கும் இது வந்து நல்லதில்லை. இதை வந்து இது வந்து முதல் தடவையும் கடைசி தடவையாக இருக்கணும்னு நான் வந்து விரும்புகிறேன்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
வணக்கம்.